வணக்கம். செல்வகுமாரின் வடகிழக்கு பருவமழை 2025 துல்லியமான அப்டேட்ஸ். 2025 ஆகஸ்ட் 20 புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வடகிழக்கு பருவமழை நீண்டகால அறிக்கையில் எந்தவித மாற்றமும் இல்லை. இருந்தாலும் உறுதிப்படுத்தும் விதமாகவும் சில புள்ளி விவரங்களை இணைத்தும் இதில் பதிவு செய்கிறேன். இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டத்திலேயே வடகிழக்கு பருவமழை போல ஒரு மழைப்பொழிவை தென் மாநிலங்களுக்கு கொடுக்க போகிறது. அதில் மாற்றமில்லை. புரட்டாசி மாதம் முழுவதுமே நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. பொதுவாக புரட்டாசியில் வெயிலும் இருக்கும், இடிமழையும் இருக்கும். அதேபோல் இந்த ஆண்டு வெயிலும் இருக்கும், இடிமழையும் இருக்கும். ஆனால் மாலை இரவு வந்துவிட்டால் தினசரி மழை இருக்கும். அந்த அளவிற்கு மாலை வந்துவிட்டால் மழை பெய்ய போகிறது என்கின்ற ஒரு பேசுபொருளாக போகிறது புரட்டாசி. அடுத்தபடியாக இவையெல்லாம் காரணம் என்னவென்று பார்ப்போம். அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழையும் எப்படி இருக்கும் என்பதை இந்த வானிலை அமைப்போடு ஒப்பிட்டு அறிவிக்கிறேன். ஏற்கனவே பசிபிக் பெருங்கடலை பார்த்தாச்சு. மீண்டும் ஒரு முறை அதே தான், மாற்றம் ஏதும் இல்லை. அமெரிக்காவோட தென் அமெரிக்கா வட அமெரிக்கா இடைப்பட்ட பகுதியில் மெக்சிகோ ஒட்டி வெப்பம் உயர்ந்திருக்கு. உயர்ந்திருந்தாலும் தொடர்ச்சியாக உயர்வதற்கு அந்த கடல் அமைப்பு நீரோட்டம் சாதகமில்லை. உயர உயர வெப்பத்தை ஆசியா பக்கம் நீரோட்டம் கடத்தி கொண்டு வருகிறது. பசிபிக் பெருங்கடலோட ஆசியா பக்கம், அதாவது பசிபிக் பெருங்கடலோட மேற்கு பக்கம் தைவானுக்கும் ஆஸ்திரேலியாவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் பிலிப்பைன் சுற்றுவட்டார கடற்பகுதி தான் நம்முடைய நிகழ்வுகளின் உருவாக்கம் என்று சொல்லலாம். அங்கே 30 டிகிரி இருக்கிறது, 31 டிகிரியாக உயரப்போகிறது. அதற்கு உள்ளே வந்தீங்கன்னா தென்சீனக்கடல், ஒட்டுமொத்த தென்சீனக்கடலும் தாய்லாந்து வளைகுடாவும் 30 டிகிரி இருக்குது சராசரியாக பரவலாக. ஆக 30 என்பது மிக அதிகம்தான். இப்போ தான் சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டுக்கு வந்திருக்கு. நிலநடுக்கோட்டில் அது பயணிக்கும் போது மேலும் வெப்பம் உயரும், நீரோட்டங்கள் வலுப்பெறும். இது பசிபிக் பெருங்கடலில் அமைப்பு. இந்திய பெருங்கடலை பார்த்தீங்கன்னா எம்ஜிஓ அமைப்பு இன்று இந்த வருடத்தில் அடிக்கடி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு வர இருக்கிறது. காரணம் என்னன்னா, இந்திய பெருங்கடல் வெப்பம் உயரப்போகிறது. அதுவும் எம்ஜிஓ அமைப்பு கண்டிப்பாக வலுவாக இருக்கும் இந்த ஆண்டு. காரணம், நீரோட்டமும் வலுப்பெற்றிருக்கிறது. அரபிக்கடல் வெப்பம் குறைந்தாலும் அரபிக்கடல் வெப்பம் குறைந்து கொண்டிருக்கிறதே, தென்மேற்கு பருவமழை போதுமான அளவு பெய்யாது என்று சொல்கிறார்களே என்று கவலை கொண்டிருந்தீர்கள். பெய்யாது என்கின்ற ஒரு தகவலை எடுத்துக்கொண்டு மனவேதனைப்பட்டு கொண்டிருந்தீர்கள். அப்பொழுது என்ன அறிவித்திருந்தேன்? வினா விடை பகுதிகளில் தயவு செய்து கவலைப்படாதீர், அரபிக்கடல் வெப்பத்திற்கும் மழைக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. தென்மேற்கு பருவமழை காலத்தில் வரக்கூடிய காற்று தான் தென்மேற்கு பருவ காற்று நீராவியை சுமந்து வரும். வெப்பம் தணிந்தால் நிகழ்வு அரபிக்கடலில் உருவாகாமல் இருக்கும். அரபிக்கடலுக்கு நிகழ்வு வந்தால் கரையோரத்திலே நீடித்து கொண்டு நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும்னா, அதே போல தான் குஜராத்தில் கரையோரத்தில் நீடித்து கொண்டு மகாராஷ்டிராவிற்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. அடுத்த நிகழ்வும் குஜராத்துக்கு வருது. குஜராத் ராஜஸ்தானுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகுது. ஆக தரையில் உயிர் பெற்றிருக்கும், அரபிக்கடலுக்கு போகாமல் தரையிலே உயிர் பெற்று நீடித்து நல்ல ஒரு மழைப்பிடிப்பை கொடுக்கும்னு சொல்லியிருந்தோம். அதே தான் நிலைமை. அரபிக்கடலில் நிகழ்வு உருவாகாது, ஆனால் உருவானாலும் தீவிர நிகழ்வாக இருக்காது, மழை தரும் நிகழ்வாக இருக்கும், காற்றை கட்டுப்படுத்தும் அமைப்பாக இருக்கும். ஆக நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் அரபிக்கடலுக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய நீரை, அதாவது நீரில் இருக்கக்கூடிய வெப்பத்தை கடல் நீரோட்டம், அதாவது சோமாலிய பகுதியிலிருந்து சுமத்ரா தீவு பகுதி நோக்கி கடத்தி கொண்டிருக்கிறது. குமரி கடல் முதல் அந்தமான் கடல் வரை, குமரி கடல் முதல் சுமத்ரா தீவு கடற்பகுதி வரை நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் வெப்பத்தை உயர்த்தும் வகையில் நீரோட்டம் செயல்படுகிறது. நாளுக்கு நாள் மணிக்கு மணி நீரோட்டம் வலுப்பெறுகிறது. கடல் வெப்பம் அந்தமான் கடற்பகுதி வரைக்கும் உயர்த்தி கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் 29ஆக குறைந்த வெப்பத்தை 30ஆக உயர்த்தியும் 31 வரை உயர்த்துவதற்கு சாதகமும் இருக்கிறது. கண்டிப்பாக பரவலாக 30 டிகிரி என்ற அளவில் தென்மேற்கு பருவமழை காலத்தில் இறுதி கட்டத்தில் வடகிழக்கு பருவமழை காலத்திலையும் 30 டிகிரி செல்சியஸ் வெப்பம் கடல் நீர் வெப்பம் இருக்கும். நீரோட்டமும் வலுவாக இருக்கும். குறிப்பாக இலங்கையை ஒட்டியுள்ள கடற்பகுதி மிகுந்த வலுவான நீரோட்டமும் வலுவான வெப்பமும் இருக்கும். இதனால் நிகழ்வுகள் உருவாகி தமிழ்நாட்டுக்கு வருவதற்கும் தென் ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு பகுதி வருவதற்கும் முதல் கட்டம் சாதகமாக இருந்தாலும், வட இந்திய குளிர் காரணமாக டிசம்பர் ஜனவரியில் மத்திய மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கும் வலுவான நிகழ்வு காத்திருக்கு. ஆக நிறைய மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை இறுதியில் கொடுக்க போகிறது. தொடர்ந்து வடகிழக்கு பருவமழையில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி 18 வரை கொடுக்க போகிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி வரை மழைப்பொழிவு தொடரும். வடகிழக்கு பருவமழை கடந்த ஆண்டு மார்ச் வரை தொடர்ந்தது. பிப்ரவரியில் கூட வெள்ளப்பெருக்கு இலங்கை முழுவதுமே சராசரிக்கு மிக அதிகமான மழைப்பொழிவை கொடுத்து அணைகளெல்லாம் நிரப்பி திடீர் திடீரென்று வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி கொண்டே இருந்தது இலங்கைக்கு இந்த முறையும். ஆக செப்டம்பர் 8 முதல் அக்டோபர் 14 வரை இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை அணைகளை நிரப்பும். அணைகளுக்கு நீர்வரத்தை அதிகம் கொடுத்து உபரி நீரை திறக்கும் வகையில் இருக்கும். உள் அணைகளுக்கும் நிறைய மழைப்பொழிவை தரும். உள்ளே இருக்கக்கூடிய ஏரிகளை கூட புரட்டாசி மழை நிரப்பும். ஆனால் எங்கேயும் பாதிக்கும் மழையாக இருக்காது. விவசாயத்துக்கு ஏற்ற மழையாக இருக்கும். அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழையாக இருக்கும். இடைவெளியும் இருக்கும். வானிலை அறிந்து அறுவடை பணிகளுக்கு திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். இடைவெளி அறிந்து வானிலை அறிக்கையில் இடைவெளி அறிந்து அறுவடை செய்திட வேண்டும். கண்டிப்பாக செப்டம்பர் 8க்கு மேல் செப்டம்பர் 12லிருந்து உறுதியாக செப்டம்பர் 3வது 4வது வாரம், அக்டோபர் முதல் 2 வாரம் மழை பொழிவுகளின் வாரம், நிகழ்வுகளின் வாரம். அக்டோபர் மாதம் 18 வடகிழக்கு பருவமழை தொடங்கி நவம்பர் 1 வரை சீரான மழைப்பொழிவு. நவம்பர் 1லிருந்து நவம்பர் இறுதி வரை வலுவான நிகழ்வுகள் மழைப்பொழிவு. அதைவிட வலுவான நிகழ்வுகள் டிசம்பரில் இருக்கிறது. மழைப்பொழிவு தரக்கூடிய வகையில் தான் மழை இருக்கும். காற்று பாதிப்பு குறித்து அச்சப்பட வேண்டாம். மழை தரும் நிகழ்வுகள் தான் அனைத்துமே பெரும்பாலும் தெரிகிறது. நிறைய மழைப்பொழிவு தரக்கூடிய வகையிலே இருக்கும். காற்று பாதிப்பு குறித்து அச்சப்பட வேண்டாம். சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும், வலுவான நிகழ்வும் வலுவான மழை தரும் என்பதுதான் ஒரு தகவலாக இதில் தெரிவிக்கிறேன். ஜனவரி 18 வரை வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டிலே தீவிரமாக இருக்கும். பிப்ரவரியிலும் இலங்கையில் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். வானிலை அறிந்து விவசாயம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். தூறல் விழுந்ததும் திட்டங்களை தீட்டி குழம்பிக் கொள்ளாதீர். வானிலை அப்டேட்ஸுக்காக 5 நிமிடம் செலவு செய்யுங்கள். விவசாயிகள் வானிலை அறிந்து விவசாயம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். வெயிலடித்தால் மழை பெய்யாது என்றும், மழை பெய்தால் வெயில் அடிக்காது என்றும் நினைவில் இருக்காதீர். வானிலை மாறி மாறி அமையும். கண்டிப்பாக நீண்டகால வானிலை அறிக்கைப்படி அனைத்தும் சென்று கொண்டிருக்கிறது. அனைத்திலும் நம்பிக்கை வைத்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து மாறுதல் துல்லியமறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.